அன்பும் கண்மணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் சொல்லிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இங்கே அன்பும் கண்மணியும் தனித்தீவில் மாட்டிக்கிறதுனால நேரம் ஆக ஆக அங்கே குளிர் ஜாஸ்தி ஆகுது. இந்த இடத்துல அன்பு கண்மணியும் பேசிட்டு இருக்காங்க. இங்கே குளிர் அதிகமாக இருக்குது, நம்ம கேம்பை ரெடி பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் விறகெல்லாம் தேவைப்படுது, பக்கத்தில் ஏதாவது சொல்லி ஏதாவது கிடந்துச்சுன்னா போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியும் போய் எடுக்க போகிறாங்க. எடுத்துட்டு அவங்க கேம்பையரும் ரெடி பண்ணுறாங்க. உடனே இப்போ பரவாயில்ல கண்மணி, குளிர் கொஞ்சம் கம்மியாக தெரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, கேம்பையர் வைக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லதுதான் கண்மணி, யாராவது போட்லையோ கப்பல்லையோ போனாங்கன்னு வச்சுக்கோங்க, நெருப்பு எரியறதை பார்த்துட்டு இங்கே யாராவது உதவி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்படி யாராவது வந்தாங்கன்னா நம்மளோட லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. முருகா, இந்த தீவுல இருந்து நாங்கள் எப்படியாவது போகிறதுக்கு நீ தான் வழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி முருகனை வேண்டிக்கிறாங்க. அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு போட் அங்கேருந்து வருது. அந்த போட்டில் உள்ளவங்க அந்த பக்கம் நெருப்பு எரியிற மாதிரி இருக்கே, அங்கே யாரும் தனியாக மாட்டிக்கிட்டாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே அன்பு கண்மணி இருக்கிற இடத்துக்கு அந்த போட்டை வருது. உடனே அன்பும் கண்மணியும் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்மளை நோக்கி ஒரு போட்டை வர்ற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நீ தான் முருகனை இப்பதான் வேண்டிக்கிட்டே உடனே பழிச்சிருச்சு, நல்லதுதான் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு உடனே வாங்க இந்த போட்டில் ஏறிக்கோங்க, உங்க எங்கே போகணுமோ அங்கே விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க. உடனே அன்பு கண்மணி வேகமாக அந்த போட்டில் ஏறிக்கிறாங்க. உடனே அன்பு தான் போக வேண்டிய தீவு பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே தான் எங்களை விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணியும் அன்பும் அந்த தீவுக்கே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அன்பு கண்மணிக்காக அரேஞ்ச் பண்ணி வச்சதெல்லாம் அங்கே இருக்குது. உடனே அன்பு நம்மக்கிட்ட லவ்வை சொல்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணதெல்லாம் அந்த கடலோட போயிருச்சு, இப்போ நாமளே கண்மணி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துக்கு நான் எதுக்காக உன்னை கூப்பிட்டு வந்தேன்னு தெரியுமா கண்மணி, என் மனசில் உள்ளதை உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் இந்த இடத்துக்கே நான் உன்னை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி கிட்ட தன்னுடைய காதலை சொல்லிடுறாங்க. I love you கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொன்னதும் கண்மணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் I love you two அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே அன்பு எப்படியோ லவ் சொல்லிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.